யர்களுக்கு இனிய வணக்கம் மிதுன ராசிக்கார நேயர்களை இனி கண்ணீர் விட்டாலும் இது தெய்வம் எடுத்த முடிவு பிப்ரவரி இருபத்தி ஏழுக்கு பிறகு இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில இது நடக்கப் போகுது நடந்தே தீரப்போகுது மிதுன ராசிக்கார நேர்களை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தொட்டதெல்லாமே பெரும் பிரச்சனைகளாகவும் கஷ்டங்களாகவும் வாழ்க்கையில இருக்குதுன்னு நினைச்சு நிறைய வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க முக்கியமா இந்த மிது வாழ்க்கையில இப்போ இந்த நிமிஷத்தை எடுத்துக்கோங்களேன் இன்னைக்கு இவர்கள்ட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்ற போது ஐயோ என்னால இதுக்கு மேல பிரச்சனை இல்ல வாழ்க்கையில ஏற்றுக்க முடியாதுப்பா என்ன ஆளை அப்பா சாமி அப்படின்ற மாதிரி ரொம்பவே கஷ்டப்படக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்கள் மிதுன் ராசிக்காரர்கள் தெய்வத்து மேல ரொம்ப பக்தி சர்வமா இருப்பாங்க அதாவது மிது ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த புதன் பகவான் மூலியமாக இவர்கள் கடவுள் மேல பக்தி ரொம்ப அதிகமா இருப்பாங்க ஆனா அறிவு ஆற்றல் அழகுன்னு அனைத்திலுமே கொஞ்சம் வித்தியாசமான நபராக இருக்கக்கூடிய நபர்களும் இந்த மிதுன் ராசிக்காரர்கள் தான் மிதுன் ராசினுடைய மனசுல ஒரு விஷயம் பட்டுச்சு அப்படின்னா யார் என்ன ஏன் எதக்கு அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க சரியா தப்பான்னு மட்டுமே தான் இந்த மிதுன் ராசிக்காரர்கள் எப்போதுமே பார்ப்பாங்க இவங்க முன்னாடி ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா அது தப்ப தட்டி கேட்கக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பார்கள் ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில தப்ப தட்டி கேட்க போன இடத்திலேயே இவர்கள் தான் தப்பு செஞ்சாங்கன்ற மாதிரி மாட்டி விடுவதற்குன்று இவர்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் சொந்தக்காரங்க என் குடும்பத்தார்கள் கூட சரியான நேரத்தை பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்க ஏன்னா இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில நல்லவங்களா இருந்துட்டாங்களா நல்லவனா இங்கே இப்ப யாருக்குங்க பிடிக்குது நீ கெட்டவனா வா எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு நீ கெட்ட பழக்கங்களா வச்சிருக்கிய அப்ப நீ என் கூட சேர்ந்துக்கோ நீ என்னுடைய நண்பன் அப்படின்ற மாதிரிதான் இந்த உலகம் ஏத்துக்குது ஆனா இங்க ஒருத்தர் நல்லவனா வாழ்றான் நல்லவனா இருக்கான் அப்படின்னா அதை யாருமே இங்க புரிஞ்சுக்கிறதும் கிடையாது ஏற்றுக்கொள்வதும் கிடையாது இப்படித்தாங்க இந்த மிதுன் ராசிக்காரர்கள் நல்லவங்களா இல்லா முன்னாடியும் இருந்தாங்களா ஏன்னா நல்லவனா இருக்க உனக்கு அவ்வளவு பெரிய விஷயமா அப்படின்ற மாதிரி நீ நல்லவனா இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காகவே பல தவறான விஷயங்களை செஞ்சுட்டு இவர்கள் மேல பழியை கடைசியா தூக்கி போட்டிருக்காங்க இந்த மிதனன் ராசிக்காரர்களுக்கும் தெரியும் இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு தெரியும் இவர்கள் தப்பு பண்ணலன்றத ஆனா இவர்கள் நல்லவனா இருக்க போய் இவனால நம்ம நிறைய விஷயங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அதாவது ஒருத்தவங்க ஒரு தப்பு செய்யறாங்க அப்படின்ற போது அந்த இடத்துல இவன் உண்மையை பேசுறானே அப்படின்ற பட்சத்துல இவர் நான் எப்பயாச்சும் இந்த இடத்த விட்டு நீக்கணுமே என்று பல நபர்களுக்கு ஆசை வச்சு ஆனா இவர்களுடைய இந்த நல்ல குணத்தை யாராலும் அவ்வளோ சீக்கத்துல கெட்டவன ஆக்க காமிக்க முடியுங்கிற பட்சத்துல எல்லோருமே அதற்கான கா நேரத்தை காத்திருந்து பார்த்தாங்க ஆனா இப்போ அந்த நேரங்கள் வரும்போது இவர்களை வாழ்க்கையில பழி வாங்கக்கூடிய பல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு ஆனா இது எல்லாமே இவர்களுடைய கண்களை கண்ணீர் சொட்ட வைக்க தவிர வேற எந்த ஒரு இடத்துக்குமே இவங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கவே இல்லைங்க இப்படி வாழ்க்கையில எந்த இடத்திலும் எதற்கெடுத்தாலும் பிரச்சனைகளையும் துன்பங்களையும் சந்தித்து வாழ்க்கையில கண்ணீரோடு அழை திரிஞ்சு கொண்டிருக்கக்கூடிய இவர்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது இந்த மிதுன் ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டாங்களோ எந்த ஒரு வாழ்க்கைக்காக இவள் நாட்கள் போராடினாங்களோ எந்த ஒரு வாழ்க்கையை ஆசைப்பட்டு காத்திருந்தாங்களோ அது எல்லாமே இவர்களுடைய வாழ்க்கையில கிடைக்க போகுது இது இவர்களுக்கான நேரம் காலம் சூழ்நிலைகளை இன்னும் கூட வச்சுக்கலாம் ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்காக தான் இவர்களுடைய வாழ்க்கையில எல்லாமே இழந்தாங்க அந்த ஒரு வாழ்க்கை இவர்களுக்கானதாக வரப்போகுது சரி இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில என்ன நடக்கப் போகுது எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழப்போகிறார்கள் போகிறார்கள் என்பதை பற்றி நல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாக இது இதுவரைக்கும் நம்ம செல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறேன்ற போதும் சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய வெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிக் பண்ணாம பாருங்க மிதுன ராசிக்கார நேர்களை இவர்களுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றமே இனி வரக்கூடிய காலங்கள்ல நம்பிக்கை துரோகிகள் ஏமாற்றக்கூடிய நபர்கள்னு இவர்களுடைய வாழ்க்கையில இருந்தாலும் அதை அனைவரையுமே தெளிவா கண்டறிந்து தன்னுடைய வாழ்க்கையை ஏமாற்ற தானே வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாழ்க்கையை விட்டு தூரமா ஒதுவி ஒதுக்கி வைக்கக்கூடிய நிலைமையும் சூழ்நிலைகளும் உண்டாகும் எவ்வளவோ நாட்கள் இவர்களுடைய வாழ்க்கையில நிலை அப்படின்றது அதாவது ஒரு சில விஷயங்கள்ல நிலை மாறி பல விஷயங்கள் என்பதும் துன்பத்தை ஏற்படுத்துச்சு அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து ஒரு தீர்வையும் மாற்றத்தையும் சந்திப்பார்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்கள் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல யாரை நம்புறது யார் நல்லவங்க கேட்டவங்கன்னு தெரியாம எவ்வளவோ நாட்கள் குழம்பு போயிரு தெரிஞ்சிருக்காங்க இந்த மிதுன் ராசிக்காரர்கள் முக்கியமா வேலை செய்யக்கூடிய நபர்கள்ல யாருமே நமக்கு நல்லவங்க இல்லை என்ற ஒரு எண்ணத்துல ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த மிதுன் ராசிக்காரர்கள் வேலை செய்யும் போது கூட ஒரு சில நபர்கள் இவர்களை ரொம்ப எப்படி சொல்றதுன்னா வழிகாடு ஆக்குறது அப்படின்னு சொல்லுவாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா வழிகாடு ஆக்குறதுன்னா ஆடு தானா வந்து தலை கொடுக்கு அப்படின்ற போது அந்த ஆடுனுடைய தலையை திருகி போடுற வரைக்குமே காத்திருந்திருப்பாங்க சரியா தலை எப்போ திருக்கலாம்னு நினைக்கிறாங்களோ அந்த நேரத்துல வெட்டுவாங்க பாத்தீங்களா அது போல தந்த தான் வாழ்க்கையில இவர்களே இவர்களுக்கான குளிய பறிக்கக்கூடிய நிலைமையா இந்த மிதன் ராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டிருக்கு இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து வருகின்ற காலங்கள்ல தீர்வுகள் கிடைக்கும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க யார நம்பணும் நம்ப கூடாதுன்றது எல்லாத்தையுமே நீங்களே தெளிவா புரிஞ்சிக்கக்கூடிய மனநிலை என்பது உண்டாகும் உங்க வாழ்க்கை எதற்கு முன்பு பல நபர்களால நீங்க ஏமாற்றப்பட்டீங்க கண்ணீர் விட்டீங்க கஷ்டப்பட்டீங்க யாரும் உங்களுக்கு உண்மையாலே நினைச்சு அழுது இருக்கீங்க ஒவ்வொரு நாளுமே இந்த மிதன் ராசிக்காரர்கள் இரவு நிம்மதியான தூக்கம் இல்லாம அழுது இருக்காங்க காரணம் இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட தேவையில்லாத குழப்பங்களும் கஷ்டங்களும் தான் இவர்கள் யாருக்கிட்டையாவது உதவின்னு கேட்டா கூட இவர்களுக்கு உதவி செய்ய யாருமே மாட்டாங்க நான் ஏன்ப்பா உனக்கு உதவி செய்யணும் நீ யாரப்பா எனக்கு அப்படின்ற மாதிரிதான் கேள்விகளை கேட்டு இவர்களை தொழில்நுட்பத்திலிருந்து எப்போதுமே அவமானப்படுத்துவதை வேலையா வச்சுட்டு இருந்தாங்க இவர்களுக்கு எப்போதுமே எந்த ஒரு விஷயம் விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சொன்னீங்க துன்பம் துன்பம்னே இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட துன்பங்கள் எல்லாமே மிதன்ராஜனுடைய வாழ்க்கையில நீங்கும் திருமணம் அமையாத ஒரு வாழ்க்கையில இவர்கள் நிறையாவே அவமானப்பட்டிருக்காங்க கல்யாணம் ஆயிடுச்சின்றத விடுங்களேன் கல்யாணம் ஆயிடுச்சு பிரச்சனை வந்துச்சு அதெல்லாம் விடுங்க திருமணமே ஆகலை அப்படின்ற போது என்ன தெரியுமா பேசுவாங்க பையனையும் பொண்ணையும் பொண்ணு சரியில்லைப்பா பையன் சரியில்லைப்பா பொண்ணு பழக்க வழக்கம் சரியில்லைப்பா பையனோட கேரக்டரே சரியில்லைப்பா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள்ல எப்படி சொல்றதுனா ஒண்ணுக்கு ரெண்டா இவர்களை பத்தி எந்த அளவுக்கு மட்டமா ஒருத்தங்களால சொல்ல முடியுமோ எந்த அளவுக்கு ஒருத்தங்களை ஒருத்தங்களால அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துவாங்க இவர்கள் யார்கிட்டையும் பொய்யா நடிக்கல பொய் பேசல யாரையும் ஏமாத்தவும் செய்யலை ஆனா மறுபடியும் மறுபடியும் இவர்களுடைய வாழ்க்கையில ஏமாற்றங்கள் மட்டுமே தான் மிச்சமாகிட்டே இருக்கு இப்படி எந்த ஒரு விஷயத்த எடுத்துக்கிட்டாலும் துன்பம்தான் ஏன் ஒருத்தங்க இவங்க கூட நெருக்கமா பழகுனாலும் கூட இவங்களுக்கு அந்த அன்பு உண்மையானதாக இருக்கும்னு நினைச்சு பழகுவாங்க ஆனா உண்மை என்னன்னா இவர்கள் யாருக்காக எந்த ஒரு விஷயத்த செய்கிறாங்களோ அவர்களிடமிருந்து கிடைப்பது இவர்களுக்கு ஏமாற்றம் மட்டுமே தான் உண்மைன்னு நினைக்கக்கூடிய பல விஷயங்கள் இவருடைய வாழ்க்கையில ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு ராசி ராசிக்கார்க்கு இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில இத்தனை துன்பங்களை அனுபவிச்சு ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க இப்படிப்பட்ட கஷ்டங்களுக்கான தீர்வுகள் கிடைக்காதா அப்படின்னு இருந்தாங்க ஆனா இனி அதற்கான தீர்வுகள் என்பது கிடைக்க ஆரம்பிக்கும் இது மட்டும் இல்லைங்க இந்த மிதுன்ராஜனுடைய வாழ்க்கையில ரொம்ப காலமாகவே பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையல என்ற ஒரு வருத்தம் அது மட்டும் இல்ல இவர்கள் ஆசைப்பட்ட இடத்துக்கு இவர்களால போக முடியல இவருடைய மதிப்பும் மரியாதையும் குடும்பத்தார்களே அதிகமா அவமானப்படுத்துவதும் அசிங்கப்படுத்துவதும் இருக்காங்க இவங்க எந்த ஒரு சரியான விஷயத்த மத்தபடி சொன்னாலும் நீ சொல்றதெல்லாம் நான் கேட்கணுமா நீ என்ன என்னோட பெரியாளா அப்படின்ற மாதிரி கேள்விகளை கேட்டு இவர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் சரியானதாக இருந்தாலும் யாரும் புரிஞ்சுக்கக்கூடிய நிலைமையில இல்லை எல்லாருமே இவர்களை வேண்டா விருப்பா பார்ப்பது பேசுவதுன்னு பல விஷயங்களால ரொம்பவே அவமானப்படுத்தப்பட்டிருக்காங்க இப்படின்னு எத்தனையோ விஷயங்கள் தான் மனம் உடைஞ்ச இந்த மிதன் வாழ்க்கையில இவருடைய மனசை தேத்துவதற்காக யாரும் இல்லை அன்புன்ற ஒரு விஷயத்துல இவங்க ரொம்ப பிணைஞ்சி இருந்தாங்க ஆனா தனக்குன்னு அன்பு காமிக்க யாரும் இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க இப்படி வாழ்க்கையில பல விஷயங்கள்ல ஏமாந்த நபராகவும் ஏமாற்றப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நபராகவும் இருந்து ரொம்பவே துன்பப்பட்டாங்க ஆனா வாழ்க்கையில இத்தனை கஷ்டங்களை பார்த்ததுக்கு அப்புறமாவது தன்னுடைய வாழ்க்கை சாசப்பட்ட மாதிரி மாறும் நம்பினாங்க ஆனா எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்படலாம் இனி வரக்கூடிய காலங்களில் இவர்கள் எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கையில மாற்றத்தை சந்திப்பாங்க முக்கியமா எந்த ஒரு இடத்துல இவர்களுக்கு அதிகப்படியான கஷ்டங்களும் துன்பங்களும் ஏற்பட்டுச்சு அதே இடத்துல வாழ்க்கையினுடைய உச்சத்திற்கும் முன்னேற்றத்திற்குமான அடி வழிவகு வகுத்து இவருடைய வாழ்க்கையில முன்னேற்றங்கள் என்பது ஏற்படும் இனி வரக்கூடிய காலங்களில் இவர்களுடைய வாழ்க்கையில அதாவது இந்த மிதுன் ராசியுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்குமே நீங்கி நல்லது நடக்கப் போகுது மிதன் ராசிக்காரர்களுக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை அமையுமானு கனவுல தான் நினைச்சு பார்த்தாங்க ஆனா நிஜ வாழ்க்கையில கிடைக்க போகுதுன்ற சந்தோஷம் ஆகுதற்கு இனிமேதான் வருகின்ற காலங்களில் கூறியும் தெரியவும் மறக்கும் சரி இந்த ராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறப்போகுது எந்த அளவுக்கு நல்லது நடக்கப் போகுதுன்ற பத்தி தலை தெளிவாக பார்த்து தெரிந்து கொண்டு நம்பிக்கோடு காத்திருங்கள் இனி வரக்கூடிய நாங்க உங்களுக்கு சொர்க்க பூமியாகவும் உங்களுடைய தலையில தேவை மாற்றக்கூடியதாகவும் இருக்கும் நம்பிக்கோடு இருந்து நல்ல நன்றி வணக்கம்